நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா பரிமாண பகுப்பாய்வு அப்படிங்கிற ஒரு டாபிக். இந்த யூனிட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்னு வந்து நம்ம இந்த ஒரு பர்டிகுலர் டாபிக்கை நம்ம சொல்லலாம், பரிமாணங்களின் பகுப்பாய்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, பரிமாணம்னா முதல்ல என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பரிமாணம்ங்கிறது வந்து நம்ம வந்து அலகுகளை பத்தி பார்த்தோம், அளவீடு முறைகளை பத்தி பார்த்தோம். ஓகேங்களா? ஒரு இயற்பியல் அளவோட ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டியில ஒரு பர்டிகுலர் அளவுல அந்த இயற்பியல் அளவு எவ்வளவு பரிமாணம் இருக்கு, எத்தனை மடங்கு இருக்கு, அதோட பவர்ல வந்து நம்ம ரெப்ரசென்ட் பண்ணி சொல்றதுக்கு பேர் தான் பரிமாணம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு விசைன்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த விசையில வந்து நம்ம அலகு வந்து நம்ம நியூட்டன்னு சொல்லிடுவோம். அதை வந்து kg metre 7⁻² இப்படின்னு இன்னொரு யூனிட்ல நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதுல அடிப்படை அளவுகளை நம்ம பார்த்திருப்போம். அடிப்படை அளவுகள் என்னது? நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, பொருளின் அளவு, ஒளிச்செறிவு, இந்த மாதிரி வந்து 7 வகையான குவான்டிட்டிஸ் வந்து நம்ம பார்த்திருப்போம். அந்த 7ல இந்த ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டியில பர்டிகுலர் அளவுல இந்த பரிமாணம் எத்தனை இருக்கு, இது வந்து நீளத்துல எத்தனை பரிமாணம் இருக்கு, நிறையில எத்தனை பரிமாணம் இருக்கு, காலத்துல எத்தனை பரிமாணம் இருக்கு, பரிமாணம் அதுல இருக்கா இல்லையா அப்படிங்கறத வந்து நம்ம ரெப்ரசன்ட் பண்றதுக்கு பேர் தான் என்னது? பரிமாணங்களின் பகுப்பாய்வு. அந்த பரிமாணங்களின் பகுப்பாய்வுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எது எதுக்கெல்லாம் பரிமாணம் இருக்கு, எது எதுக்கெல்லாம் பரிமாணம் இல்லை அப்படிங்கறத முதல்ல பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அடிப்படை அளவுகள் 7ன்னு சொன்னோம். என்னென்னது? நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம். இது கீழே என்ன ரெண்டு போகும். ஓகேங்களா? அது ரெண்டு மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் பரிமாண பகுப்பாய்வுல. ஓகேங்களா? நீளத்தோட பரிமாணம் என்ன அப்படின்னா நம்ம ஸ்கொயர் பிராக்கெட்குள்ள ரெப்ரசன்ட் பண்ணுவோம். பரிமாணம் இருக்கிறத வந்து ஸ்கொயர் பிராக்கெட்குள்ள நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவோம். நீளம்னா அதோட ஃபர்ஸ்ட் லென்த் இல்ல, இங்கிலீஷ்ல வந்து லென்த்னு நேம் அதுக்கு. அப்ப எல்ல மென்ஷன் பண்ணுவோம், கேபிட்டல் எல்ல. ஓகேங்களா? நீளத்தோட பரிமாணம் நம்ம என்னன்னு எழுதுவோம்? எல் அல்லது எல் பவர் 1, ரெண்டும் ஒண்ணுதான். ஓகேங்களா? எல்னு மென்ஷன் பண்ணாலும் சரி, எல் பவர் 1 மென்ஷன் பண்ணாலும் சரி, அதுதான் நீளத்தோட பரிமாணம். நிறையோட பரிமாணம் கேபிட்டல் எம். ஓகேங்களா? அடுத்தது காலம். காலத்தோட பரிமாணம் வந்து டைம் டி. வெப்பநிலை, வெப்பநிலைக்கு வந்து அதோட யூனிட்டை வச்சு ஜஸ்ட் நேம் பண்ணிருப்பாங்க. ஏன்னா டீங்கிறது வந்து டெம்பரேச்சர் நம்ம எழுத முடியாது. ஏன்னா ஏற்கனவே காலத்துக்கு வந்து டீங்கிற லெட்டர் கொடுத்துட்டோம். அதனால இதுக்கு பதிலாக நம்ம இங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னா கே அல்லது வேற என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னா தீட்டால சொல்லுவாங்க. மோஸ்ட்லி கே தான் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா தீட்டாலையும் யூஸ் பண்ணுவாங்க. மின்னோட்டத்துக்கு எதுல சொல்லுவாங்க அப்படின்னா ஏ அல்லது ஐல சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏங்கிறது ஆம்பியர், ஐங்கிறது வந்து கரண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ற அந்த ஒரு சிம்பிள். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ஒரு 5 குவான்டிட்டிஸோட 5 அளவுகளோட பரிமாணங்கள். ஓகேங்களா? இது மாதிரி அடிப்படை அளவுகள் 7 நம்ம பார்த்தோம்ல, அந்த 7க்குமே என்ன இருக்குன்னா பரிமாணம் இருக்கு. துணை அலகுகள்னு 2 பார்த்தோம்ல, அதாவது தலக்கோணம் மற்றும் திண்ம கோணம், அது ரெண்டுக்கும் அலகுகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே நேற்று பார்த்த மாதிரி எஸ்ஐ அலகுல வந்து ரேடியன் மற்றும் ஸ்டெரேடியன்னு பார்த்திருப்போம். இது வந்து இப்ப வந்து பரிமாணத்துல பார்க்கும்போது அது ரெண்டுக்குமே பரிமாணம் இல்லை. எதனால இல்லை அப்படிங்கிறது, ரேடியன்ங்கிறது ஒரு பர்டிகுலர் ஆங்கிள். ஆமாங்களா? ரேடியன்ங்கிறது என்ன சொன்னா ஒரு வட்டத்துல கூட வந்து ஒரு பர்டிகுலர் ஆங்கிளை வந்து நம்ம ரெப்ரசன்ட் பண்றோம் அப்படின்னா இதுக்கு மீனிங் என்னது? இது ஒருவேளை நம்ம ரேடியன் ஆங்கிள் எடுத்தோம்னா எதிர்பக்கம் பை கர்ணம், ஏதோ ஒரு சைன் தீட்டா எடுக்கிறோம், காஸ் தீட்டா எடுக்கிறோம், டேன் தீட்டா எடுக்கிறோம், எது வேணாலும் எடுக்கலாம். எடுக்கும் போது சைன் தீட்டானா எதிர்பக்கம் பை கர்ணம்னு வரும், காஸ் தீட்டானா அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், டேன் தீட்டானா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஜஸ்ட் அந்த ஒரு லென்த்தை தான் நம்ம மெஷர் பண்றோம். எதிர்பக்கம்ங்கிற எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு 10 மீட்டர் இருக்குன்னா 10 டிவைட் பை 5 அந்த மாதிரி, அதாவது 10 metre divide by 5 metre, metre metre cancel ஆகிடும். நமக்கு வந்து நம்பர்ஸ்க்கு எப்பயுமே பரிமாணம் இல்லை, அது கீழே நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நம்பர்ஸ்க்கு பரிமாணம் இல்லை, அதாவது மாறிலிகளுக்கு பரிமாணம் இல்லை அப்படிங்கிறத நம்ம கீழே பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது மீட்டர் மீட்டர் கேன்சல் ஆயிட்டு நமக்கு அதுக்கு பரிமாணமே இல்லாம போயிருக்கும். அதனாலதான் வந்து எதுக்கு பரிமாணம் இல்லை, இந்த தலக்கோணம் மற்றும் திண்ம கோணம் ஒரே அளவுகள், ஒரே மாதிரி இருக்க அளவுகளை வந்து டிவைட் பண்றதுனால, தகவுன்னு சொல்லுவோம் தமிழ்ல டிவைட் பண்றதுக்கு. ஓகேங்களா? அந்த தகவுனால இந்த இடத்துல பரிமாணம் இல்லாம போகுது. நெக்ஸ்ட், பரிமாணம் உள்ள மாறிகள் என்னென்ன அப்படின்னா, நம்ம நார்மலா பார்த்த 7 அடிப்படை அளவுகளா இருக்கட்டும், வழி அளவுகள்னு சிலது பார்த்திருப்போம். ஓகேங்களா? நிறைய இருக்கு. அந்த அடிப்படை அளவுகளை வச்சு நம்ம கொண்டு வர்றது தான் என்னது வழி அளவுகள். அதுல பார்க்கிற மாதிரி பரப்பு, கன அளவு, திசை வேகம், முடுக்கம், இந்த மாதிரி எது வேணாலும் போகலாம். அந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் the குவான்டிட்டிஸ்க்கு, ஓகேங்களா, மோஸ்ட் ஆஃப் the quantities அல்லது இந்த மாதிரி பல விதமான அளவுகளுக்கு வந்து பரிமாணம் இருக்கு. சில இதுக்கு மட்டும் பரிமாணம் இல்லாம இருக்கும். ஓகேங்களா? சில அளவுகளுக்கு மட்டும் பரிமாணம் இல்லாம இருக்கும். அது கீழே வந்து கொடுத்திருப்பாங்க. பரிமாணம் அற்ற மாறிகளுக்கு எடுத்துக்காட்டு வந்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பரிமாணம் அற்ற மாறிகளுக்கு என்ன எடுத்துக்காட்டுனா ஒப்படர்த்தி, திரிபு, ஒளிவிலகல் எண் மற்றும் பல அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் எதனால பரிமாணம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் சேம் குவான்டிட்டிஸ் வந்து சேம் அமௌண்ட் ஆஃப் அந்த இருக்கிற இடம். ஓகேங்களா? எந்த ஒரு இயற்பியல் அளவுகளின் பரிமாணம் அற்று ஆனால் மாறுபட்ட மதிப்புகளை கொண்டுள்ளதோ அவை பரிமாணமற்ற மாறிலிகள். இதுக்கு மீனிங் என்னது? எந்த ஒரு இயற்பியல் அளவுகள் பரிமாணமற்று ஆனால் மாறுபட்ட மதிப்புகளை, அதாவது வேல்யூஸ் மாறலாம், பட் ஆனா அதுக்கு வந்து பரிமாணம் இருந்திருக்காது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து இந்த திரிபு எடுத்துக்கலாம். திரிபுக்கான டெபினிஷன் என்ன அப்படின்னா, Change in dimension divide by original dimension அப்படிங்கிறது தான் மீனிங் வரும். சேஞ்ச் இன் டைமென்ஷன் நம்ம லென்த்ல திரிபுங்கிறது வந்து நம்ம 7th யூனிட்ல பார்ப்போம். ஓகேங்களா? ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் பல்க் மேட்டர்ல அந்த ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டி பத்தி பார்ப்போம். அதுக்கு மீனிங் என்னன்னா லென்த்ல இருக்கிற மாற்றம் டிவைட் பை அதோட ஒரிஜினல் லென்த். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு இதை பிடிச்சி இழுக்கிறேன் அப்படின்னா அதோட லென்த் வந்து ஆக்சுவலா ஒரு லென்த் இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு 10 மீட்டர் லென்த் இருந்துச்சு. நான் வந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து 12 மீட்டருக்கு போயிருச்சு. அப்படின்னா மேல என்னன்னா change in length divide by original length, change in length divide by original length. L இதோட வேல்யூ எல். இந்த இடத்துல சேஞ்ச் இன் லென்த் அப்ப என்னவாகும்? இது ரெண்டுத்தையும் டிஃபரன்ஸ் தான் நமக்கு என்னது? சேஞ்ச் இன் லென்த். ஆமாங்களா? அப்ப அந்த ஒரு நீளத்துல இருக்க ஒரு வேறுபாடு. அப்ப ரெண்டுன்னு வரும். அப்ப ரெண்டு இதெல்லாமே இன் டர்ம்ஸ் ஆஃப் மீட்டர்ல இருக்கும்போது 2 மீட்டர் டிவைட் பை 10 மீட்டர் நம்ம எழுதுவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்பர்ஸுக்கு பரிமாணம் இல்லை. ஓகேங்களா? அது வந்து நம்ம மாறிலிகள்னு சொல்லுவோம். அந்த மாறிலிகளுக்கு பரிமாணம் இல்லை. மேலையும் மீட்டர் தான் இருக்கு, கீழே மீட்டர் தான் இருக்கு. மீட்டர் மீன்ஸ் மேல என்னது? மீட்டர்னா வந்து லென்த், லென்த்தோட டைமென்ஷன் எல், கீழையும் எல். அப்ப ஒரே மாதிரியான ரெண்டு பரிமாணங்கள் உடையதை வந்து நம்ம டிவைட் பண்ணும்போது, தகவு எடுக்கும் போது அதுக்கு என்னவாகுது? பரிமாணம் இல்லாம போகுது. இதே மாதிரிதான் இந்த ஒரு 3 குவான்டிட்டிக்குமே வந்து பரிமாணங்கள் இல்லை அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பரிமாணம் உள்ள மாறிலிகள். மாறிகள் பார்த்தாச்சு. மாறிலிகள் என்னது நமக்கு தெரியும், கான்ஸ்டன்ட் வேல்யூஸ். ஓகேங்களா? அது வந்து வேரியபிள்ஸ் சொல்லுவோம். இதை நம்ம என்ன சொல்லுவோம்? Constant values. அந்த கான்ஸ்டன்ட்ல எந்தெந்த கான்ஸ்டன்ட்டுக்கெல்லாம் வேல்யூஸ் இருக்கு, பரிமாணம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பிசிக்ஸ்ல யூஸ் பண்ற சில கான்ஸ்டன்ட்ஸ்லாம் நமக்கு தெரியும். கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்ஸ், பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட், இந்த மாதிரி நம்ம மோஸ்ட்லி நிறைய இது யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட்னா ஈர்ப்பியல் மாறிலி அல்லது புவி ஈர்ப்பு மாறிலி அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். பிளாங்க் மாறிலி, இதுக்கு எல்லாத்துக்கும் பரிமாணம் இருக்கு. அதே மாதிரி பரிமாணம் அற்ற மாறிலிகள்ல எது எதெல்லாம் வரும் அப்படின்னா நார்மலா இருக்க எண்கள். ஓகேங்களா? எண்கள் வரும். ஓகேங்களா? எண்கள் வரும். இந்த பை ஈங்கிறத வந்து நம்ம ஆயிலர் எண்ல சொல்லுவோம். இது எல்லாத்துக்குமே பரிமாணங்கள் இல்லை அப்படின்னு தெரியணும் நமக்கு. இதெல்லாம் தெரிஞ்சாதான் நமக்கு வந்து சம்ஸுக்கு அப்ளை பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். இன்னும் சில இதுக்கு பரிமாணங்கள் இல்லை. எது எதுக்கெல்லாம் இல்லை அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண எப்சலான், அதாவது சாரி இ பவர் எக்ஸ் அப்படின்னு இருக்குன்னா இந்த இ பவர் இதுக்கு வந்து அடுக்குக்குறின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த அடுக்குக்குறி சார்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுக்குக்குறி சார்புக்கு பரிமாணங்கள் இல்லை. லாக் யூஸ் பண்ணுவாங்களா? லாக் 10 இ இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த லாகுக்கும் வந்து பரிமாணம் இல்லை. இதுக்கு வந்து மடக்கைகள்னு தமிழ்ல சொல்லுவாங்க. மடக்கை சார்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மடக்கை சார்புகளுக்கும் பரிமாணங்கள் இல்லை. வேற எதுக்கு இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா sine theta, cos theta, tan theta இந்த மாதிரிலாம் நம்ம சொன்னோம்ல. ஏன்னா அது ஏற்கனவே நம்ம பார்த்தது அந்த ஒரு தீட்டாங்கிறது. அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா திரிகோணமிதி சார்புகள். திரிகோணமிதி சார்புகள். அதுல என்னென்னலாம் வரும்? சைன் தீட்டா, காஸ் தீட்டா, இந்த மாதிரி இருக்க அந்த எல்லா தீட்டாஸ்க்குமே வரும். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே என்ன இல்லை, பரிமாணங்கள் இல்ல அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். வேற எதுக்கு இல்ல அப்படின்னா இன்டகிரேஷன் அண்ட் டிஃபரன்சியேஷன், வகையிடல் மற்றும் தொகையிடல். வகையிடல், தொகையிடல். ஓகேங்களா? இதுக்கும் என்ன இல்ல, பரிமாணம் இல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நமக்கு இதுல எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னா டைரக்டா இருக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு புவியீர்ப்பு மாறிலியின் பரிமாணத்தை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன்ஸ் 4 கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? புவியீர்ப்பு மாறிலியோட பரிமாணம். புவியீர்ப்பு மாறிலிங்கிறது என்னது? அதாவது புவியீர்ப்பு மாறிலிக்கான ஜிங்கிறத நம்ம வந்து புவியீர்ப்பு மாறிலின்னு சொல்லுவோம். அது எங்க இருந்து எடுக்கலாம் அப்படின்னா நியூட்டனின் புவியீர்ப்பு விதி, அதுல இருந்து எடுக்க முடியும். நியூட்டனின் புவியீர்ப்பு விதிங்கிறது F equal to G M1 M2 by R square. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். G F equal to G M1 M2 by R square. இதுதான் வந்து நியூட்டனின் புவியீர்ப்பு விதி. இதுல இருந்து ஜிங்கிறது அந்த இடத்துல என்னது, புவியீர்ப்பு மாறிலின்னு நம்ம சொல்லுவோம். அதோட பரிமாணம் கேட்டாங்கன்னா நம்ம இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? G equal to F into R square divide by M1 into M2 அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேங்களா? இப்ப நம்ம இதை டெரைவ் பண்ணோம் அப்படின்னா ஃபோர்ஸோட டைமென்ஷன், எஃப்ங்கிறது இந்த இடத்துல ஃபோர்ஸ் விசை, ஆருங்கிறது distance between the two bodies. இந்த M1 M2ங்கிறது ரெண்டு மாஸ் நம்ம அங்க சொல்லியிருப்போம். அந்த ரெண்டு மாஸ்க்கு நடுவுல இருக்க அந்த டிஸ்டன்ஸை தான் நம்ம என்னன்னு சொல்லியிருப்போம், ஆர்னு. M1 M2ங்கிறது மாஸ். ஓகேங்களா? இப்ப இதோட பரிமாணத்தெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி அந்த இடத்துல நம்ம வந்து பிரதியிட்டோம்னா என்ன நமக்கு கிடைக்கும்? அதை வந்து சேம் வேல்யூவா இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு மீதி இருக்கிறது தான் என்னது, நம்மளோட புவியீர்ப்பு மாறிலியோட பரிமாணம். அந்த மாதிரி இந்த மாதிரி சிம்பிளா வந்து இருக்கிற ஒரு குவான்டிட்டியை வச்சே எழுதுற மாதிரி. ஓகேங்களா? டைரக்ட் கொஸ்டின்ஸ் இதெல்லாம். ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டியோட பர்டிகுலர் அளவோட பரிமாணத்தை கேட்டாங்கன்னா அதை வந்து சிம்பிளா இந்த மாதிரி இருக்கிற ஃபார்முலா நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலால இருந்து அதை டெரைவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அது ஒரு மெத்தட் இருக்கும். செகண்ட் முக்கியமான மெத்தட் என்ன அப்படின்னா பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறை. பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறை அப்படின்னா என்ன சார் மீனிங் அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, ஒரு ஈக்குவேஷன்ல இருக்க ஒரு ஈக்குவேஷன் நமக்கு எழுத தெரியும். எக்ஸாம்பிளுக்கு நான் x equal to y plus z இப்படி ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. ஓகேங்களா? X equal to y plus z நியூமெரிக்கலா பார்த்தோம்னா, எண் மதிப்பா பார்த்தோம்னா மீனிங் என்னது, x ஓட வேல்யூ y ஓட வேல்யூ பிளஸ் z ஓட வேல்யூக்கு ஈக்குவல், இது ரெண்டுத்தையும் கூட்டி வர வேல்யூ இதுக்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படிங்கறத இதுக்கு தான் நியூமெரிக்கலான எண் மதிப்பான ஒரு முறை. ஓகேங்களா? எண் மதிப்பு முறையில சொல்லணும்னா இதுதான் மீனிங். பட் பரிமாண முறையில என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு ஈக்குவேஷன்ல நம்ம ஒரு வேல்யூவை கூட்டினாலோ அல்லது கழிச்சாலோ அந்த ரெண்டு குவான்டிட்டிஸோட அந்த ரெண்டு அளவுகளோட பரிமாணங்கள் சமமா இருக்கும். மறுபடியும் சொல்றேன், ஒரு ஈக்குவேஷன்ல ஒரு குவான்டிட்டிய வந்து இன்னொரு குவான்டிட்டியோட கூட்டினாலோ அல்லது இந்த இடத்துல பிளஸுக்கு பதிலா மைனஸ் இருந்தாலும் சரி, கூட்டினாலோ அல்லது கழிச்சாலோ, வகுத்தல் பெருக்கல் இதுக்குள்ள வராது, கூட்டினாலோ கழிச்சாலோ அதோட டைமென்ஷன் எப்படிதான் இருக்கணும், சேமா இருந்தாதான் அப்படி ஒரு இதை பண்ணவே முடியும் அப்படிங்கறதான் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொன்றும் இந்த ஒரு பர்டிகுலர் வேல்யூக்கும் ஈக்குவலா இருக்கும் பரிமாணத்துல பார்க்கும்போது. பரிமாணமா பார்க்கும்போது இதை நம்ம எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்னு எழுதலாம், எக்ஸ் ஈக்குவல் டு இசட்னு எழுதலாம், அல்லது ஒய் ஈக்குவல் டு இசட்னு எழுதலாம். ஓகேங்களா? என்ன சொன்னான்னு புரியுதுங்களா? பரிமாணத்துல பார்க்கும்போது இந்த மூணுமே வந்து சமமா தான் இருக்கணும். இது வகுத்தல் அண்ட் பெருக்கலுக்கு பொருந்தாது. ஓகேங்களா? வகுத்தலுக்கும் பெருக்கலுக்கும் இந்த ஒரு இது பொருந்தாது, வெறும் கூட்டல் கழித்தலுக்கு மட்டும்தான் பொருந்தக்கூடியது. இதுதான் வந்து பரிமாணங்களின் ஒருபடித்தான நெறிமுறை வந்து சொல்லுது. ஓகேங்களா? இதெல்லாம் பேஸ் பண்ணி சம்ஸ் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இப்ப சம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா அது புரியும், அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நெக்ஸ்ட் பரிமாண பகுப்பாய்வின் பயன்பாடுகள் மற்றும் வரம்புகள். முதல்ல பயன்பாடுகள் பார்த்துடலாம். பரிமாண பகுப்பாய்வை யூஸ் பண்ணி நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும், என்னென்னலாம் பண்ண முடியாது அப்படிங்கறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட், இயற்பியல் அளவு ஒன்றை ஒரு அலகிடும் முறையிலிருந்து மற்றொரு அலகிடும் முறைக்கு மாற்ற பயன்படுகிறது. அதாவது ஒரு சிஸ்டம் ஆஃப் யூனிட்ல இருந்து இன்னொரு சிஸ்டம்க்கு மாற்ற முடியும்னு சொல்றாங்க இந்த பரிமாண முறையை பயன்படுத்தி. எப்படி சார் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு உனக்கு ஒரு வேல்யூ இருக்கு, எஸ்ஐ அலகு முறையில ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க, அதை வந்து கன்வெர்ட் டு சிஜிஎஸ். நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், எஸ்ஐ என்னன்னு தெரியும், சிஜிஎஸ்னா நமக்கு என்னன்னு தெரியும். எஸ்ஐல இருந்து சிஜிஎஸ்க்கு மாத்து அப்படின்னா எப்படி மாத்தலாம்னா இந்த ஒரு முறையை யூஸ் பண்ணி மாத்தலாம். எப்படிங்கறது கீழே பார்க்கலாம். ஓகேங்களா? என்னென்னலாம் பண்ணலாம்னு முதல்ல பார்த்துடலாம். இந்த ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்கும், ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட சமன்பாடு பரிமாண முறைப்படி சரியானதா என சோதிக்க பயன்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம்பிள், ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஈக்குவேஷன் கரெக்டா தப்பான்னு நம்மளால எதை வச்சு சொல்ல முடியும், இந்த பரிமாண முறையை யூஸ் பண்ணி வந்து நம்மளால சொல்ல முடியும்னு சொல்றாங்க. அதுவும் எப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? மூணாவது என்ன சொல்றாங்க, வெவ்வேறு இயற்பியல் அளவுகளுக்கு இடையே உள்ள தொடர்பினை பெற முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? வெவ்வேறு இயற்பியல் அளவுகளுக்கு இடையே உள்ள தொடர்பினை பெற முடியும். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து டைமை பத்தி டைமோட டைமென்ஷனை கேட்கறேன். அந்த ஒரு டைமோட டைமென்ஷனை மாசு, லென்த்து, வெலாசிட்டி இந்த மாதிரி 3 வேற குவான்டிட்டி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதாவது நிறை, திசைவேகம், முடுக்கம் இந்த மாதிரி வேற 3 குவான்டிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுல இருந்து இந்த டைமை வந்து எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ரிலேஷன் 3 இல்ல 4 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 2 3 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து இதோட டைமென்ஷனை எப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியும், இதோட பரிமாணத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும், அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுவும் வந்து பின்னாடி பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு மெத்தடா எப்படி சும்மா எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது வந்து இயற்பியல் அளவு ஒன்றை ஒரு அலகிடும் முறையிலிருந்து மற்றொரு அலகிடும் முறைக்கு மாற்றுறது. ஓகேங்களா? இது வந்து எந்த சிஸ்டம் பேஸ் பண்ணி இயங்குது அப்படின்னா, எந்த ஒரு விதியை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அளவின் எண் மதிப்பையும் இந்த இடத்துல என்னென்ன ரெப்ரசன்ட் பண்றாங்க, அதன் அளவையும் அதோட யூனிட். ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு 10 மீட்டர் அப்படின்னா இதுதான் அந்த எண் மதிப்பு, இதுதான் அந்த யூனிட். ஓகேங்களா? எண் மதிப்பையும் அலகையும் பெருக்க கிடைப்பது ஒரு மாறிலி. ரொம்ப முக்கியம். இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம்னா வரது ஒரு மாறிலி அப்படிங்கிற அந்த ஒரு பர்டிகுலர் கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இது வந்து இயங்குது. ஓகேங்களா? அப்ப அப்படி பார்த்தோம்னா n into u equal to மாறிலி. இப்ப இதுல இருந்து எப்படி சார் மாத்த முடியும் அப்படின்னா, இது nu equal to constant நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப ரெண்டு சிஸ்டம் இருக்கு அப்படின்னா இது ஈக்குவல் டு அதுன்னு தான் நம்ம எழுத முடியும். ஆமாங்களா? N1 U1ங்கிறது ஃபர்ஸ்ட் சிஸ்டம். எக்ஸாம்பிளுக்கு SI சிஸ்டம்னு வச்சுக்கலாம். SI சிஸ்டம்ல அவன் 10 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? SI சிஸ்டம்ல 10 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை வந்து நம்ம என்ன எழுதுவோம்? N1ங்கிறது என்னது? N1ங்கிறது 10, U1ங்கிறது வந்து அந்த மீட்டர். ஓகேங்களா? அடுத்தது ஈக்குவல் டு N2 U2னா நம்ம என்னவா மாத்த போறோம்? SI வந்து நம்ம என்னவா மாத்தணும்? CGS ஆ மாத்துறோம் அப்படின்னா சம்திங் இந்த ஒரு வேல்யூ வரும். இங்க பிராக்கெட்ல என்ன வரும்? சென்டிமீட்டர்னு வரும். ஆமாங்களா? CGSல லென்த்தை வந்து நம்ம எதால மெஷர் பண்ணுவோம்? நீளத்தை எதால மெஷர் பண்ணுவோம்னா சென்டிமீட்டர்ல மெஷர் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி மாத்திக்கலாம். ஓகேங்களா? N2 U2. இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம ஃபார்முலா எழுதுறோம் அப்படின்னா அது மூணு பேசிக் குவான்டிட்டி நம்ம சொல்லியிருக்கோம்ல, இந்த CGS, FPS, MKS name பண்ணாங்கல்ல, அந்த மூணு பேசிக் குவான்டிட்டிஸ் எதை வச்சு பேஸ் பண்ணி அதாவது நேம் பண்ணிருப்பாங்க? லென்த், மாஸ், டைம். நீளம், நிறை, காலம், இது மூணுத்தையும் பேஸ் பண்ணி தான் வந்து நேமே கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த மூணுத்துலயும் தான் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணணும். ஓகேங்களா? டைமென்ஷனை அப்படி ரெப்ரசன்ட் பண்ணும்போது இந்த ஒரு ஈக்குவேஷனை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, நமக்கு தேவையானது இந்த N2 ஓட வேல்யூ அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா N2 ஓட வேல்யூ தான் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இதை கொடுத்துட்டு இதை கேட்பாங்க. ஓகேங்களா? அப்ப N2 equal to N1 into அதோட யூனிட். ஓகேங்களா? யூனிட்டை வந்து நான் இன் டர்ம்ஸ் ஆஃப் டைமென்ஷன்ல எழுதுறேன் அப்படின்னா M power X M1 M1 L1 T1. ஓகேங்களா? அது பவர்ல என்ன இருக்கும்? அதோட பவர் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டியை பொறுத்து இருக்கும். நான் X Y Z எழுதிக்கிறேன். டிவைடட் பை இந்த இடத்துல இதோட யூனிட் எங்க இருக்கும்? இந்த ஒரு மல்டிபிள் இருக்கிறது இந்த பக்கம் வந்தா டிவைடட் வந்துரும். ஓகேங்களா? அப்ப M2 L2 T2. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ஒரு மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். Power X, power Y, power Z. ஓகேங்களா? அதோட டைமென்ஷன் இந்த மாதிரி பேஸ் பண்ணி சில சம்ஸ் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ஈக்குவேஷன்ல இருந்து அந்த மாதிரி மாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சால்வ் பண்ண போறோம். நெக்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரிமாண முறையில் கொடுக்கப்பட்ட இயற்பியல் சமன்பாட்டை சரி என சோதித்தல். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஒரு பர்டிகுலர் மெத்தட்ல v equal to u plus at எப்படி சரியா இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஆமாங்களா? நம்ம இதோட டைமென்ஷனை செக் பண்ணும் போது தெரிஞ்சிடும். ஒருவேளை சேம் டைமென்ஷன் நம்மளோட ஒரு படித்தான நெறிமுறைப்படி டைமென்ஷன் எப்படி இருக்கணும், பரிமாணம் மூணுக்குமே சேமா இருக்கணும். ஆமாங்களா? நடுவுல கூட்டல் இருக்கு, அப்ப இந்த பக்கம் ஒரு ஈக்குவேஷன் இருக்கு, மூணுக்குமே சேமா இருக்கணும். அப்படி எழுதும் போது வெலாசிட்டியோட டைமென்ஷன், இது வந்து திசைவேகம், திசைவேகத்தோட dimension L t power -1. திசைவேகம்க்கு formula என்னது? டிஸ்பிளேஸ்மெண்ட் இன்டு டைம்னு நம்ம எழுதுவோம். ஆமாங்களா? சாரி, வெலாசிட்டிங்கிறது வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம். ஓகேங்களா? Displacement by time. அப்ப டிஸ்பிளேஸ்மெண்ட்னா ஒரு இடப்பெயர்ச்சி பை காலம்னு வரும். இடப்பெயர்ச்சிங்கிறது வந்து நம்ம லென்த்லயும் காலமை டீலையும் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம். அப்ப டி மேல வந்துச்சுன்னா டி பவர் -1. அதே மாதிரி யூங்கிறது இந்த இடத்துல வந்து இனிஷியல் வெலாசிட்டி, தொடக்க திசை வேகம். இந்த ஒரு ஈக்குவேஷன்ல யூங்கிறது தொடக்க திசை வேகம், விங்கிறது வந்து இறுதி திசை வேகம். அப்ப இதுக்கும் அதே தான் வரும். நெக்ஸ்ட் ஏங்கிறது ஆக்சலரேஷன், ஆக்சலரேஷனோட டைமென்ஷன் எது, டீங்கிறது டைமோட டைமென்ஷன், முடுக்கத்தோட டைமென்ஷனு, டீங்கிறது காலத்தோட டைமென்ஷன். இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா இங்க டி பவர் 1 இருக்கிறதா அர்த்தம். -2ங்கும் போது -1 மட்டும் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப மூணுக்குமே ஒரே டைமென்ஷன் தான் இருக்கு, ஒரே பரிமாணம் தான் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல நிரூபிக்க முடியும். அப்போ ஒரு ஈக்குவேஷன் கொடுத்தாங்கன்னா அது வந்து கரெக்டா தப்பா அப்படிங்கறது இந்த ஒரு பர்டிகுலர் மெத்தட் யூஸ் பண்ணி நம்மளால சால்வ் பண்ண முடியும்.